ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய மிஷினரிகள்லாம் சுகபத்திரமாய் கடந்து வந்திருக்கிறாங்க. அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் உங்களுடைய ஜெபங்கள் எங்களுக்கு மிகுதியாய் தேவைப்படுகிறது. இந்த நாளில் இவருடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அவங்க கிளம்புவாங்க. அது வரைக்கும் அவர்களுக்கு என்னென்ன ஆகாரம் கொடுக்க வேண்டுமோ ஒவ்வொரு காரியத்திற்காகவும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஜெபித்து கொள்ளுங்கள். அங்கே இருக்கிற கிளைமேட் வேறு, இங்கே இருக்கிற கிளைமேட் வேறு. அதனால் அந்த கிளைமேட்டுகள்லாம் அது நிமித்தம் அவருடைய சரீரத்தில் பலவீனம் வராதபடிக்கு ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மை கொண்டு என்ன காரியத்தை செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அந்த காரியத்தை அவர் சீக்கிரமாய் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். உங்களுடைய காரியங்கள் எதெல்லாம் நடைபெறவில்லை என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த காரியங்கள் அனைத்தும் சீக்கிரமாய் நடைபெறப் போகிறது. அதை சீக்கிரமாய் உங்களுடைய காரியத்தை ஆண்டவர் நிறைவேற்றி கொடுக்க போகிறார். வருடக்கணக்காக ஆண்டவர் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு, வருடக்கணக்காக என்கிட்ட பேசுகிறாரு, ஆனால் ஒன்றுமே என் வாழ்க்கையில் நடக்கலைன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கலங்குறீங்களா? ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்தா சொல்கிறாரு, சீக்கிரமாக உன் காரியத்தை நிறைவேற்ற போகிறேன், சீக்கிரமாக நிறைவேற்ற போகிறேன். வாசிக்கிறேன் கேளுங்க. ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். அவர் நீதியோடே சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார். இனி அவர் தாமதிக்கிறதில்ல, உன் காரியம் சீக்கிரமாய் நடைபெறப் போகிறது. சீக்கிரமாய் எந்தெந்த காரியத்தை துரிதமாய் செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி நீ விரும்புகிறாயோ அந்த காரியங்கள் சீக்கிரமாய் நடைபெறப் போகிறது. உன் பிள்ளையுடைய திருமண காரியங்கள் சீக்கிரமாய் நடைபெறப் போகிறது. இந்த நாட்களில் உன்னுடைய தொழிலில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் சீக்கிரமாய் கடந்து வரப்போகிறது. அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் மத்தியில் சீக்கிரமாய் ஆண்டவர் உன்னை துளிர்க்க பண்ண போகிறார். எதிலெல்லாம் குறைவுள்ளவர்கள் என்று சொல்லி நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் நிறைவுள்ளவர்களாய் மாற்றுகிற கரம் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறது. நீ எதை குறித்து நீ கலங்க வேண்டாம், எதை குறித்து நீ திகைக்க வேண்டாம். கர்த்தருடைய கரம் உன்னோடு கூட இருக்கிறபடியினாலே கர்த்தர் உன் வாழ்க்கையை சீக்கிரமாய் துளிர்க்க பண்ணி உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். நீ கலங்குற எந்த காரியம் நடக்காது, நீ பயப்படுகிற எந்த காரியம் நடக்காது. நான் உன் பரிகாரியன் கர்த்தர் என்று சொன்னவர் இன்றைக்கு பரிகாரியர் கர்த்தராய் இருந்து உன்னை ஆளுகை செய்து வழிநடத்தப் போகிறார். சோர்ந்து போகாதீங்க.
சீக்கிரமாய் உங்கள் காரியத்தை நிறைவேற்றி மனமகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்து உங்களை ஆவியிலே நிரம்பி ஜெபிக்க வைக்கிற தேவனாய் கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் கலங்காதிருங்கள். இதோ ஆண்டவர் புதிய காரியத்தை உங்களுடைய குடும்பத்திலே செயல்படுத்த போகிறார். அது இந்த நாட்களிலே தோன்றும். நன்றி இயேசப்பா. இந்த நாளில் தகப்பனே துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியத்திலும் ஆண்டவரே சீக்கிரமாகவே நீர் காரியத்தை செய்து முடிக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் எதையெல்லாம் நினைத்து ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறார்களோ அந்த காரியங்கள் அனைத்தும் சீக்கிரமாய் செய்து முடித்து அவர்களை ஆளுகை செய்ய போறீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் ஆண்டவரே பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். அது சீக்கிரத்தில் இந்த உபத்திரவம் நீங்கிவிடும் என்று சொன்ன வார்த்தையின்படி சீக்கிரமாக இந்த உபத்திரவங்கள் நீங்க போறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.